ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், irai nilaipaadu viewers அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு தேவையான விஷயங்களை பிரபஞ்சத்துக்கிட்ட சிக்னல் அனுப்ப நம்ம உணர்வுகளை பயன்படுத்துகிறோம். அந்த உணர்வுகள் நம்மளுடைய ஆழ் மனதுக்குள்ளே பதிவு செஞ்சு தான் இந்த பிரபஞ்சத்துக்கு போகும். நம்ம கிட்ட இருக்கிற பிரபஞ்ச தொடர்பு வச்சிருக்கிற ஒரு இடம் எதுனா அது ஆழ்மனம். அந்த ஆழ்மனம் தான் பிரபஞ்ச மனம்னு சொல்லலாம். ஓகேங்களா? நேரடியாக பிரபஞ்சத்தோட தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா அதுதான் மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஆழ்மன பதிவுகள். அந்த ஆழ்மனசில் நம்ம பிரபஞ்சத்தோட தொடர்பு கொள்ள இன்னும் ஆழமாக நம்ம பதிவு வைக்க ஒரு மெத்தடை நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அதுக்கு முன்னாடி இந்த irai nilaipaadu சேனலுக்கு இப்போ தான் முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. மேலும் இது போன்ற ஈர்ப்பு விதி ரகசியங்கள், பிரபஞ்ச ரகசியங்களை பற்றி நிறைய நம்ம பவர்ஃபுல்லான மெத்தட்ஸ் எல்லாம் இதில் பேசியிருக்கோம். ஃபுல்லாக எல்லா வீடியோவும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ளே நெக்ஸ்ட்டு நம்ம போகலாம். நம்ம வாழ்க்கையில் நடந்த, நடக்கக்கூடிய, நடக்க போகிற எல்லா விஷயத்துக்கும் மிக மிக முக்கியமான காரணம் என்னென்னா நம்ம ஆழ்மன பதிவுகள் தான். நம்ம பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது, கேட்டது, பழகுனது, பேசினது, படித்தது, சிந்தித்தது, உணர்ந்தது, இப்படி எல்லா விஷயமுமே மெமரி போல் நம்ம ஆழ்மனம் எல்லாத்தையும் பதிவு செஞ்சு வச்சுக்கிட்டு நமக்கு தேவையான அப்போது எல்லாத்தையும் எடுத்து காட்டும். ஓகேங்களா? உதாரணத்துக்கு 2004 நடந்த சுனாமி அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, யாரெல்லாம் அந்த சுனாமி சம்மந்தப்பட்ட தகவல்கள் பார்த்தாங்களோ, நியூஸாக பார்த்தாங்களோ, இல்லை வீடியோவாக பார்த்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த ஞாபகம் இப்போ வந்திருக்கும். ஓகேங்களா? இப்போ கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆச்சு. ஆனால் டக்குன்னு உங்களுக்கு அந்த நினைவு கொண்டு வந்து காட்டுது இல்லைங்களா? அதே மாதிரி இப்போ 3-4 வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா வந்துச்சு இல்லைங்களா? அந்த வார்த்தையை சொல்கிறோம் அப்படின்னா கூட அந்த கொரோனா காலகட்டத்தில் ஏற்பட்ட சம்பவங்கள்லாம் திடீர்னு உங்கள் நினைவுக்கு வரலாம். ஓகேங்களா? இதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா subconscious mind, அதாவது ஆழ்மன பதிவுகளாக அழியாத ஒரு இடத்துல அது இருக்கும். இப்படி பிறக்கும்போது எம்டி ஒரு மெமரி கார்டு போல் வெறும் குழந்தையாக, எதுவுமே தெரியாத ஒரு குழந்தையாக இருந்த நம்ம இப்படி வாழ்க்கையில் வளர வளர பல விஷயங்கள் நம்ம பதிவு செய்ய பதிவு செய்ய திரும்ப திரும்ப நமக்கு அதே விஷயத்தை செய்யும்போது ஞாபகப்படுத்தி இதை இப்படி தான் செய்யணும்னு நமக்கு ஆழ்மனம் உடனே நமக்கு நினைவுக்கு கொண்டு வந்து அதை செய்ய வச்சிரும். இந்த ஆழ்மன பதிவுகள் நம்மக்கிட்ட மட்டும் ஆழ் மனசில் மட்டும் கிடையாது, இந்த பிரபஞ்சத்துலேயும் பதிவாகி இருக்கும். ஓகேங்களா? நம்ம ஆழ் மனசில் என்னெல்லாம் பதிவாகுதோ இது எல்லாமே பிரபஞ்சத்துலேயும் பதிவாகி இருக்கும். ஒருவேளை நமக்கு தெரியாத ஒரு விஷயத்தை ஒருத்தர் கேட்குறாரு, ஒரு உதாரணத்துக்கு ஆஸ்திரேலியா அதிபர் யாருன்னு கேட்குறாங்க அப்படின்னா நமக்கு தெரியாது, இது வரைக்கும் பார்க்கல, படிக்கலை, கேட்கல அப்படின்னா ஆழ் மனசுக்கு தெரியாது. அப்போ நமக்கு விடை தெரியாது. அப்படி தெரியாத ஒரு கேள்விக்கு கூட நம்ம ஆழ் மனசால் விடை கண்டுபிடிக்க முடியும். அது எப்படின்னு ஒரு சில வரலாற்று உதாரணங்கள்லாம் இருக்குது. தையல் மிஷின் கண்டுபிடிச்ச ஒரு விஞ்ஞானி அந்த தையல் மிஷின் ஊசியில் எங்கே நூல் கோக்குறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தார். ஏன்னா அந்த ஊசியோட நுனியில் அப்போது ஓட்டை போடலை. அப்போது அவர் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது தான் அவர் கனவுல ஒரு விஷயம் வந்திருக்கு. அது என்னன்னா, மீன் பிடிக்கிற தூண்டிலில் அந்த மீன் மாற்ற அந்த கொக்கி நுனியில் ஒரு கொக்கி மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. அந்த நினைவு அவருக்கு வந்து கனவுல வந்திருக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம்தான் அந்த ஊசியோட நுனியில் ஓட்ட போடுற ஐடியாவே அவருக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் தையல் மிஷின் ஒரு முழுமையான கண்டுபிடிப்பாக இந்த உலகத்துக்கு கிடைச்சது. ஓகேங்களா? அந்த மாதிரி நம்ம ஆழ் மனசில் நம்ம தேவையான விஷயங்கள் கேள்விகள் கேட்குறோம் அப்படின்னா அந்த ஆழ்மனமானது இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து கேட்டு நமக்கு அந்த ஐடியாவை நம்ம கொடுக்கும். ஓகேங்களா? கனவு மூலியமாகவோ அல்லது சிந்தனை மூலியமாகவோ ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் இல்லை வேற ஒருத்தர் மூலியமாக கூட நமக்கு கொடுக்கும். அதனால தான் நம்ம ஆழ்மனம், இந்த பிரபஞ்ச மனமான ஆழ்மனம் நம்ம என்ன கேட்டாலும் நமக்கு கொடுக்கும். நம்ம தான் கேட்குறதில்ல. ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம கேட்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த உலகத்தில் படைக்கப்பட்டாச்சு. இந்த பூமியில் எல்லாமே இருக்குது. நம்ம என்னெல்லாம் கேட்கணும்னு நினைக்கிறோமோ எல்லாமே ஆல்ரெடி இருக்குது. நம்ம அதை அடையிறதுக்கான வழி தான் தெரியல. ஓகேங்களா? அதை ஆழ்மனதுக்கிட்ட நம்ம கேட்கணும். அப்படி நமக்கு தேவையான விஷயங்களை நம்ம ஆழ்மனதுக்கிட்ட கேட்குறோம் அப்படின்னா அந்த ஆழ்மனமானது பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து நமக்கு சரியான ஒரு வழிகாட்டுதலை அது கொடுக்கும். ஒரு நல்ல ஐடியாவை கொடுக்கும், நல்ல ஒரு வழிகாட்டியை கொடுக்கும், இல்லை அது சம்மந்தப்பட்ட நபர்களை நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். ஓகேங்களா? அந்த நபர்கள் மூலியமாகவும் நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்ட விஷயங்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் இருக்கலாம். சரி, ஓகே. இது வரைக்கும் நம்ம இந்த ஆழ்மனசை பற்றி பார்த்தோம். ஓகே, இப்போது அந்த ஆழ்மனசில் ஆழமாக பதிய வைக்க ஒரு மெத்தடை பார்ப்போம். ஓகேங்களா? அது என்னென்னா செல்ஃப் டாக்கு. ஓகேங்களா? நமக்கு நாமே பேசிக்கிறது. அதாவது நம்ம தனியாக நம்ம மனசாட்சி தனியாக பேசிக்கிற மாதிரி, நம்மக்கிட்ட அந்த மனசாட்சி நம்மளை பற்றி சொல்கிற மாதிரி, நம்மளை பற்றி பேசுகிற மாதிரி, நம்மக்கிட்ட ஒரு சில ஐடியாலாம் சொல்கிற மாதிரி, நம்ம ஒரு மூணாவது மனுஷனாக வச்சு நம்ம மனசாட்சியோடு நம்ம பேசுகிற மாதிரி ஒரு செல்ஃப் டாக்கு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தூங்கி ஏஞ்ச உடனே காலையில் நீங்கள் தூங்கி எந்திரிக்கிறீங்க அப்படின்னா கண்ணாடி முன்னாடி போய் நின்றுக்கிட்டு உங்களை நீங்களே பார்த்துக்கிட்டு பேசணும். ஓகேங்களா? நீ வாழ்க்கையில் என்னவா ஆக போறியோ அதை பற்றி சொல்லணும். உதாரணத்துக்கு உங்கள் பேர் சூர்யா இல்லை ஜோதிகா அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? உங்கள் பேரை சொல்லி நீங்கள் வாழ்க்கையில் என்னவா ஆகணும்னு ஆசைப்பட்றீங்களோ அந்த மாதிரி சொல்லணும். உதாரணத்துக்கு நீங்கள் கார் வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்களா, சூர்யா, நீ வந்து கார் வாங்க போகிற, காரில் போக போகிற அப்படின்னு சொல்லலாம். ஜோதிகா, நீ பிடிச்ச மாதிரியான வாழ்க்கை வாழ போகிற, உனக்கு இவ்வளோ சம்பளத்தில் உனக்கு வேலை கிடைக்க போகுது, இல்லை இந்த மாதிரி ஒரு வீடு கட்ட போகிற அப்படின்னு உங்கள் கண்ணாடி முன்னாடி நின்றுக்கிட்டு உங்கள் மூஞ்ச நீங்களே பார்த்துக்கிட்டு உங்கள் பேரை சொல்லி நீங்களே பேசணும். ஓகேங்களா? நீங்கள் கண்ணாடி உள்ளே இருக்கிறது நீங்கள், வெளியில் இருக்கிறது உங்கள் மனசாட்சி. ஓகேங்களா? அப்படி வச்சுக்கிட்டு நீங்கள் பேசணும். அப்படி பேசும்போது இது என்ன நடக்கும் அப்படின்னா, உங்கள் ஆழ் மனசில் உங்கள் விருப்பங்கள், ஆசைகள் எல்லாத்தையும் உங்கள் உருவத்தோட பதிவு செஞ்சு பிரபஞ்சத்துக்கு அமுச்சு விட்றோம். ஓகேங்களா? அப்படி அனுப்பும்போது நாம் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கக்கூடிய விஷயங்கள் வெகு சீக்கிரமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இப்படி தனக்குத்தானே பேசிக்கிற மாதிரி ஒரு சில சினிமா படங்களில் கூட பார்த்துருப்பீங்க. வடிவேல் வந்து தன்னுடைய முகத்துக்கு முன்னாடி விரலை நீட்டி இது உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி கேட்பார். அந்த விரலை வடிவேலாவும் நினச்சி அந்த கேட்கக்கூடிய ஆள் வந்து வடிவேலோட மனசாட்சியாகவும் வச்சு கேட்டிருப்பார். இதெல்லாம் நம்ம ஆழ் மனசில் ஆழமாக பதிய வைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மெத்தடு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா கூட ஒரு சில முக்கியமான சீன்லாம் நடிக்கிறதுக்கு முன்னாடி வீட்டிலேயே கண்ணாடி முன்னாடி நடித்து பார்த்து ஆழ் மனசில் ஆழமாக பதிய வைத்து கொள்வார். பிறகுதான் அவர் கேமரா முன்னாடியே நடிப்பார். அப்படி செய்யும்போது நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம நினச்ச மாதிரியே நடக்கக்கூடிய வாய்ப்பு 100% இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம விழிப்புணர்வு சக்தி அதிகரிக்கிறதுக்கும் நம்மளை பற்றி நாமளே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்ம மனசாட்சியை ஒரு சிசிடிவி கேமரா மாதிரி நம்மளை கண்காணிக்கிற மாதிரி நம்மளை நம்மளே பார்க்கலாம். அப்படி நம்ம மனசாட்சியை ஒரு சிசிடிவி கேமரா மாதிரி நம்மளை நம்மளே கண்காணிக்கிற மாதிரி நம்ம கவனித்தோம் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையுமே 100% பர்ஃபெக்டாக தெளிவான விஷயமா இருக்கும். ஓகேங்களா? கடைசியாக சொல்ல வர்றது என்னென்னா, நம்ம மனசாட்சியை ஒரு மூன்றாவது மனுஷனாக வச்சு நம்மளை நம்மளே பேசிக்கிற மாதிரி நம்மளை நம்மளே கண்காணிக்கிற மாதிரியும் நம்ம செஞ்சுக்கிட்டு வரோம் அப்படின்னா நம்மளை பற்றின எல்லா விஷயங்களையுமே ஆழ் மனசில் ஆழமாக பதிவாகும்போது நம்ம கேட்கக்கூடிய சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம உருவத்தோட பிரபஞ்சம் பதிவு செய்து கொண்டு உடனடியாக நடக்கிறதுக்கான எல்லா வேலைகளும் செய்து தரும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்மளே நம்ம மனசாட்சியை ஒரு மூன்றாவது மனிதனாக வச்சு நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையும் கண்காணிக்கும் போது நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயத்துலேயும் நல்லது கெட்டது ஈஸியாக பார்க்க முடியும், கண்காணிக்க முடியும், கவனிக்க முடியும், நம்மளை நம்மளே திருத்திக்கவும் முடியும். ஓகேங்களா?
அது மட்டும் இல்லாமல் நம்ம பல விஷயங்களை ஒரு சிறுபுள்ளத்தனமாகவும் நடந்துக்குவோம். ஒரு சின்ன பிள்ளைங்க போல் அடம்பிடிக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் கூட நம்ம வாழ்க்கையில் நிறைய இருக்கும். நம்ம ஒரு மூணாவது மனுஷனாக இருந்து கண்காணிக்கும் போது நம்மளை நம்மளே பக்குவப்படுத்த அது நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கும். கண்டிப்பாக கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடந்தே தீரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.